Argentinaவின் பைரஸ் ஐரிஸில் உள்ள ஆறு ஒரே இரவில் ரத்த சிவப்பு நிறத்திற்கு மாறியிருப்பது அப்பகுதி மக்களை கதிகலங்க வைத்துள்ளது. ஆற்றில் ரசாயனங்கள் அல்லது சாயக்கழிவுகள் கலந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
Nos despertó el olor. Bueno, en el
ஆற்றில் இருந்து வந்த துர்நாற்றம் தான் எங்களை எழுப்பியது. சூரிய வெளிச்சத்தில் ஆறு முற்றிலும் சிவப்பு நிறத்தில் இருந்தது. இரத்தத்தில் மூடப்பட்டதைப் போல இருந்ததை கண்டு நாங்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டோம்.
un arroyo de sangre, pero es terrible.
Argentinaவின் தலைநகர் பைனஸ் ஐரிஸின் புறநகர் பகுதி வழியாக பாய்கிறது இந்த சாரண்டி ஆறு. இந்த ஆற்றை சுற்றி தோல் மற்றும் ஆயத்த ஆடை தொழிற்சாலைகள் இருக்கின்றன. பைனஸ் ஐரிஸுக்கு தெற்கே சுமார் 15 கிலோமீட்டரில் சாயங்கள் மற்றும் மருந்துகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் அனிலின் எனும் நச்சுவாயு ஆற்றில் கலந்ததே இந்த நிறமாற்றத்துக்கு காரணம் என அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். ஆற்றிலிருந்து தண்ணீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனை நடந்து வருவதாக சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பகுதியை சுற்றியுள்ள பல நிறுவனங்கள் உற்பத்தியாகும் நச்சுக்கழிவுகளை ஆற்றில் கலப்பதாகவும் தொழிற்சாலைகளின் மாசுபாடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
No hace falta ser inspector para darte cuenta de la contaminación que está sufriendo este pobre arroyo Sarandí.
இந்த சரண்டி ஆறு எதனால் மாசுபட்டது என்பதை அறிய நீங்கள் ஆய்வாளராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சரண்டி ஆற்றின் அருகே அமைந்துள்ள தொழிற்சாலைகள் தங்கள் கழிவுகளை ஆற்றில் கொட்டுகின்றன. இதனால் ஆறு பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக நீல நிறம், பச்சை நிறம், இளஞ்சிவப்பு, ஊதா நிறம், கிரீஸ் எண்ணெய் போன்ற நிறம், சிமெண்ட் போன்ற பழுப்பு நிறம் என பல வண்ணங்களில் நதியை கண்டிருக்கிறோம்.
Las industrias que tenemos acá mismo al costado del arroyo Sarandí.
India உட்பட உலகின் பல பகுதிகளில் உள்ள ஆறுகள் மாசுபாட்டை எதிர்கொள்கின்றன. இது நீரின் சுற்றுச்சூழல் அமைப்பை அழிப்பது மட்டுமல்லாமல் ஆறுகளை ஒட்டி வாழும் மக்களின் ஆரோக்கியத்தையும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கிறது. தற்போது ஆறுகளில் மாசுபாடு அதிகரிப்பதற்கான மிகப்பெரிய காரணிகளில் ரசாயனங்கள், நகர்ப்புற கழிவுநீர், தொழிற்சாலைகளின் கழிவுநீர் போன்றவை இருக்கின்றன. இது மட்டுமில்லாமல் பிளாஸ்டிக் மற்றும் இன்னபிற குப்பைகளும் ஆறுகளில் கொட்டப்படுகின்றன. 1990களில் இருந்து உள்ளூர் மக்கள் இந்த பிரச்சினைக்கு எதிராக புகார் அளித்து வருவது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் மாசுபாடுகளுக்கு எதிராக பல வழக்குகளையும் தொடுத்துள்ளனர். ஆனால் அதற்கு தீர்வு கண்டபாடில்லை. இருப்பினும் இந்த வண்ணமயமான நீர் சுற்றுச்சூழலின் இரண்டு முகத்தை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக சூழலியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.